அன்புடையீர் வணக்கம். பலரும் பெரும் விழா என்பது சரியா, பெருவிழா என்பது சரியா என்பதிலே ஐயம் கேட்கிறார்கள். ஏனென்றால் பலரும் முப்பெரும் விழா, ஐம்பெரும் விழா என்று ஊடகங்கள் முதற்கொண்டு அதை பதிவிடுகிறார்கள். அச்சடிப்பவர்களும் அப்படியே செய்கின்றார்கள். இது சரியா தவறா என்று என்னிடம் ஐயம் கேட்டார்கள். அதற்கு ஒரு விளக்கத்தை நம்முடைய Green Tamil வாயிலாகவே கொடுக்கலாம் என்று கருதுகின்றேன். நம்முடைய தமிழ் மொழியை பொறுத்தளவிலே ஒரு சொல் மற்றொரு சொல்லோடு சேருகின்ற ஒரு இலக்கணத்தை புணர்ச்சி என்று சொல்வார்கள். அப்படி புணரும் பொழுது முன்னால் நிற்கின்ற சொல்லை நிலைமொழி என்றும் வந்து சேருகிற சொல்லை வருமொழி என்றும் சொல்வார்கள். ஆக நிலைமொழியும் வருமொழியும் சேரும் பொழுது எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருந்தால் அதற்கு பெயர் இயல்பு புணர்ச்சி என்று பெயர். ஒரு சொல்லும் மற்றொரு சொல்லும் சேரும் பொழுது ஓர் எழுத்து தோன்றியோ, ஓர் எழுத்து கெட்டோ, ஓர் எழுத்து மற்றோர் எழுத்தாக மாறியோ வந்தால் அதற்கு விகார புணர்ச்சி என்று பெயர். ஆக விகார புணர்ச்சியிலே தோன்றல், திரிதல், கெடுதல் என்றெல்லாம் விகாரங்கள் வரும். இவை ஒவ்வொன்றுக்குமே நூற்பாக்கள் அடிப்படையிலே தான் சொல்லுகின்ற ஒரு வழக்கம் நம்மிடம் உண்டு. குறிப்பாக நன்னூல் நூற்பாக்கள் அதற்கு பயன்படுகின்றன. இப்பொழுது இந்த பெரும் விழா என்று சொல்லும் பொழுது அது பிழை என்பதை எப்படி நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அதை பெரும் கூட்டல் விழா என்று பிரிக்க முடியாது. பெருமை கூட்டல் விழா என்பதுதான். அப்ப இது ஒரு பண்பு பெயர் சொல். பெருமை என்பது ஒரு பண்பு பெயர், விழா என்பது வருமொழியிலே வருகின்ற சொல். அப்ப பெருமை கூட்டல் விழா என்று வந்தால் அந்த மை என்ற இறுதி எழுத்து கெடும். ஈறு போதல் பண்பிற்கு இயல்பே என்ற விதிப்படி மை கெட்டு பெரு கூட்டல் விழா பெருவிழா என்று வருவதுதான் சரி. இளமை கூட்டல் வேணில் என்பதை நாம் என்றாவது இளம் வேணில் என்று சொல்லுகிறோமா? இள வேணில் என்று தானே சொல்ல வேண்டும். அப்ப இளமை கூட்டல் வேணில் இளவேணில் என்று வருவது போலவே இங்கு பெருமை கூட்டல் விழா பெருவிழா என்றுதான் வர வேண்டும். இப்போ முப்பெரும் விழா என்று சொல்லும் பொழுது மும்மை கூட்டல் பெருமை கூட்டல் விழா. அப்போ இதில் மூன்று சொற்கள் சேருகின்றன. மும்மை கூட்டல் பெருமை கூட்டல் விழா என்று சொல்லும் பொழுது முதல் புணர்ச்சி எப்படி என்று சொன்னால், மும்மை கூட்டல் பெருமை என்று வரும்பொழுது மை என்ற இறுதி எழுத்து கெடுப்பதற்கு ஈறுபோதல் பண்பிற்கு இயல்பே என்ற விதிப்படி மும் கூட்டல் பெருமை கூட்டல் விழா என்று ஆகும். அதற்கடுத்து அந்த இம் என்பது இப்பு என்பது எப்படி தெரிகிறதென்றால் முன் நின்ற மெய்த்திரிதல் என்ற விதிப்படி பெருமை என்பதிலே வர வரக்கூடிய அந்த இப்பு என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்துக்கு சரியாக இம் என்பது இப்பு என்று திரிந்து முப்பெருமை விழா என்று வரும். அப்போ பெருமை கூட்டல் விழா ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டு பெரு கூட்டல் விழா ஆக முப்பெரு விழா என்று வர வேண்டும். இதுதான் நன்னூல் சூத்திரத்தினுடைய அடிப்படை விதி என்பதை இங்கே தெரிவித்துக்கொள்ள விரும்புகின்றேன். ஆக பெரும் விழா என்று பயன்படுத்துதல் இலக்கணத்திற்கு மாறுபட்டது என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். இதை கேட்போர் அனைவரும் பகிர்ந்து கொள்ளுமாறு அன்புடன் உங்களை வேண்டுகிறேன். நன்றி.